புதுக்கோட்டையில போலி ஹால்மார்க் போட்டு விற்பனை பண்ணிட்டு இருந்த ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு கிராம் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. யாரும் போலி நகைகளை விற்க கூடாது, அப்படியே வித்தாலும் மக்கள் ஏமாறக்கூடாதுன்னு தான் நகைகள்ல ஹால்மார்க் அப்படிங்கிற விஷயத்த கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ஹால்மார்க் இல்லாத நகைகளை வாங்க வேணாம்னு சொன்னாங்க. ஆனா ஹால்மார்க்கையே போலியா அடிச்சா எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுவும் சிம்பிள் தான். நமக்கு ஆதார் கார்டு இருக்கா மாதிரி நம்ம எல்லா நகைகளுக்கும் ஹெச்யூஐடி நம்பர்னு ஒன்னு இருக்கு. அதை தான் ஹால்மார்க்னு சொல்றோம். ஆல் ஓவர் இந்தியால ஒரு நகை செஞ்சதுக்கு அப்புறம் கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட டெஸ்டிங் சென்டர்ஸ்ல கொடுத்து தரத்தை செக் பண்ணி ஹால்மார்க் அச்சடிப்பாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட bis care ஆப்பை டவுன்லோட் பண்ணி உள்ள போய் வெரிஃபை ஹெச்யூஐடி அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்க நகையோட ஹெச்யூஐடி நம்பரை போட்டீங்கன்னா இந்த நகை எங்க வாங்கப்பட்டது, எத்தனை கேரட், எந்த சென்டர்ல ஹால்மார்க் கொடுக்கப்பட்டது, இது என்ன டைப் ஆஃப் நகைன்னு மொத்த டீடைல்ஸும் வந்துடும். அப்படி வரலன்னா அது போலி நகையா இருக்க வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு நீங்க வாங்கின நகையோட தரத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா அதுக்கு அந்த கடையும் ஹால்மார்க் அடிச்ச சென்டரும் தான் பொறுப்பு அப்படிங்கறத காட்ட தான் இந்த ஹால்மார்க். அதே மாதிரி பதினெட்டு கேரட் நகைகளையும் இருபத்தி ரெண்டு கேரட்னு ஏமாத்தி விற்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்பயும் bis care ஆப்ல ஹால்மார்க் செக் பண்ணி நகை வாங்குறது நல்லது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை மிஸ் பண்ணாம இருக்க inscoop பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.